வணக்கம் நண்பா. துன்பங்கள் உனக்கு ஏற்பட்டால் அதை கண்டு வருந்தாதே. அதுதான் உனக்கு வருங்காலத்தில் எதையும் தாங்கும் வலிமையான மனதை தருகிறது. துன்பம் நேரும்போது உங்கள் மனம் வலிமை பெறுகிறது என்று உணருங்கள். அது நாளைய போராட்டங்களை துணிச்சலுடன் போராடி வெற்றியடைய பேருதவியாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றும். சரியான சந்தர்ப்பத்திற்காக காத்து கொண்டிருக்காமல் கிடைத்த சந்தர்ப்பத்தை எப்படி சரியாக பயன்படுத்தி வெற்றியடைவது என்று பார்க்க வேண்டும். சரியான சந்தர்ப்பம் என்று ஒன்று இல்லை. கிடைக்கும் நேரத்தை சரியாக பயன்படுத்தும் மனிதனுக்கு எல்லா சந்தர்ப்பங்களும் சரியான சந்தர்ப்பங்கள்தான். துக்கம் என்று ஒன்று இருந்தால்தான் மகிழ்ச்சியின் அருமை புரியும். இருட்டு என்று ஒன்று இருந்தால்தான் வெளிச்சத்தின் அருமை புரியும். சத்தம் என்று ஒன்று இருந்தால்தான் அமைதியின் அருமை புரியும். அதேபோல் தோல்வி என்று ஒன்று இருந்தால்தான் வெற்றியின் அருமையும் புரியும். நீங்கள் உடுத்தும் ஆடைகளை தேர்ந்தெடுத்து உடுத்துவது போல உங்கள் மனதில் தோன்றும் எண்ணங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படி தேர்ந்தெடுக்கும் கலையை கற்றால் அது உங்களுக்குள் பெரும் சக்தியை உருவாக்கி உங்களை உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும். அதுவே நீங்கள் விரும்பிய வெற்றியை அடையவும் உங்களுக்கு வலிமையை தரும். இந்த வாழ்க்கையில் உங்களிடம் பணம் செல்வம் இல்லாவிட்டாலும் திறமையும் தன்னம்பிக்கையும் இருந்தால் போதும். இவை இரண்டும் உங்களிடம் இல்லாத செல்வங்களை எல்லாம் பெற்றுத்தரும். திறமையை கொண்டு விடாமுயற்சியோடு உழைத்தால் நிச்சயம் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். வேதனைகளும் துயரங்களும் நமக்கு நேரும்போது, தோல்விகள் நம்மை கஷ்டப்படுத்தும் போது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் இன்றே முடியும் என்று நம்பி முயற்சி செய்ய வேண்டும். வேதனைகளும் வெற்றிகளாக மாறும். சோதனைகள் இல்லாமல் சாதனைகள் செய்ய முடியாது. சோதனைகளை கடந்து வந்தவர்களே சாதனை புரிந்த மனிதர்களாகின்றனர். மரத்தின் மேல் அமர்ந்திருக்கும் பறவை மரத்தின் கிளைகளை நம்பி அமர்ந்திருக்கவில்லை. கிளைகள் உடைந்தாலும் தனது இறக்கைகளை பயன்படுத்தி அது பறந்துவிடும். அந்த பறவை துணிந்து பறக்க இறக்கைகள் இருந்தால் மட்டும் போதாது, அதன் மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் வேண்டும். அதேபோல்தான் தனித்து வெற்றிக்காக போராடும் மனிதனின் மனதிலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் இருக்க வேண்டும். அவை இரண்டும் இருந்தால் எவ்வளவு பெரிய இலக்காக இருந்தாலும் அடைந்து விடலாம். எப்போதும் நம் மனதில் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்னால் முடியும் என்பதே. ஒரு மனிதன் தன்னால் முடியும் என்று நினைத்தால் அது எவ்வளவு பெரிய இலக்காக இருந்தாலும் அவன் அடைந்து விடுவான். ஆனால் தன்னால் முடியாது என்று நினைத்தால் அது ஒரு துரும்பை நகர்த்தும் வேலையாக இருந்தாலும் அவனால் முடியாது. மனிதனின் மனப்பாங்கே அவன் வாழ்க்கையை வடிவமைக்கிறது. வெற்றியாளர்கள் என்றுமே என்னால் முடியாது என்று சோர்ந்து போக மாட்டார்கள். இக்கட்டான சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கையோடு போராடுவார்கள். அதற்கு அவர் மனப்பாங்கே காரணம்.
பிறரை தாழ்த்தி தான் முன்னேற நினைப்பவர்கள் அப்பொழுது முன்னேற்றம் அடைவது போல் தோன்றலாம். ஆனால் முடிவில் அவர்கள் மாபெரும் வீழ்ச்சியை காண்பார்கள். ஏனென்றால் அவரை தாழ்த்தவும் அவர் முன்னேற்றத்தை தடுக்கவும் இன்னொருவர் இருப்பார். அதுவே இயற்கை, அதுவே கர்மா. நாமும் முன்னேற வேண்டும், அதே சமயம் மற்றவர்கள் முன்னேற்றத்தையும் தடுக்கக்கூடாது எனும் கொள்கையுடன் வாழும் மனிதனின் முன்னேற்றம் நிலையானதாக இருக்கும். அவனும் முன்னேறுவான், அவனை சுற்றி இருப்பவர்களும் முன்னேறுவார்கள். அவன் எண்ணம் போல் அவன் நன்றாக வாழ்வான். ஒவ்வொரு நொடியும் வாழ்க்கையில் முக்கியமானது. நேரம் போனால் மீண்டும் வராது. அதனால் அதை பயனுள்ளதாக செலவு செய்ய வேண்டும். உங்கள் முன்னேற்றத்திற்காகவும் அடுத்தவர் நலனிற்காகவும் அதை திறம்பட பயன்படுத்த வேண்டும். நேரத்தை சரியாக பயன்படுத்தும் மனிதனே வெற்றியாளனாக மாறுகிறான். மற்றவர்கள் நேரம் போன பின்பு வருந்துகிறார்கள். இருக்கும் போதே சரியாக பயன்படுத்த வேண்டியது அவசியம். சில சமயம் உங்கள் பக்கத்தில் உள்ள மனிதர்கள் உங்கள் துன்பத்தின் போது உதவாமல் போகலாம். ஆயிரம் மைல் தாண்டி இருக்கும் ஒரு மனிதனின் ஆறுதல் வார்த்தைகள் உங்கள் மனதை துன்பத்திடமிருந்து விலக்கி இன்பத்தை தரலாம். அன்பு என்பது எவ்வளவு தூரம் கடந்து வந்தும் ஒருவருக்கு வெளிப்படும். அன்பிற்கு எல்லைகளே கிடையாது. அன்பே இந்த உலகை ஆள்கிறது. ஒருவனின் திறமைகளை முடக்கி அவனை ஒன்றும் செய்யவிடாமல் தடுப்பது பயம். அந்த பயத்தை முதலில் விரட்ட வேண்டும். எந்த ஒரு தருணத்திலும் பயப்படாமல் தன் திறமைகளை முழுமையாக நம்பி விவேகமாக செயல்படும் ஒரு மனிதனை எவராலும் கட்டுப்படுத்த முடியாது. அவர்கள் அடையும் வெற்றிகளுக்கு எல்லைகளே கிடையாது. வாழ்க்கையில் தகுதி உள்ளவனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவனே வெற்றி பெறுகிறான். கடினமான சூழ்நிலைகளே ஒரு சாதாரண மனிதனை ஒரு அசாத்திய சக்தி படைத்த மனிதனாக மாற்றுகிறது. உயர்ந்த மனிதர்களே தாங்கள் செய்த தவறை ஒத்துக்கொண்டு அதிலிருந்து பாடம் கற்று அதை சரி செய்து சக்தி படைத்த மனிதனாக மாறுகிறார்கள். அவர்களையே வெற்றி தேடி வரும். நீங்கள் இருக்கும் இடத்தில் தொடங்கி உங்களிடம் உள்ளவற்றை உபயோகித்து உங்களால் முடிந்த செயலை முதலில் செய்யுங்கள். நம்பிக்கையுடன் தொடர்ந்து செய்யும் போது அதில் நீங்கள் சாதிக்க முடியும். வாழ்க்கையில் சவாலான சூழல்கள் இல்லை என்றால் வாழ்க்கை சலிப்பானதாக தோன்றும். எனவே சவால்களை வரவேற்க கற்றுக்கொள்ளுங்கள். சவால்களை வென்று அதில் சாதிக்கும் மனிதனே சிறந்த வாழ்க்கையை வாழ்கிறான். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.